فقال النبي صلى الله عليه وسلم: المؤمن قوي خير وأحب إلى الله من مؤمن من المؤمن الضعيف. قام أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். அவனுடைய சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் என நம் அனைவர்கள் மீதும் இன்றும் இனி என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வினுடைய வேதமாகிய திருக்குர்ஆனுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலிலே சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் புகுத்தப்பட்ட எல்லா புது விடை விடயங்களும் விஷயங்களும் பிதஅத்துகள் என்றும், எல்லா பிதஅத்துகளும் வழிகேடுகள் என்றும், எல்லா வழிகேடுகளும் இந்த மனித சமுதாயத்தை நரகின்பால் கொண்டு போய் சேர்க்கும் என்று தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் ஆரம்பத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு ஞாபகமூட்டி எச்சரிக்கை செய்த பொன்மொழியை முன்மொழிந்தவனாக, தக்வாவை கொண்டு, இறை அச்சத்தை கொண்டு, தவக்குலை கொண்டு, இறை நம்பிக்கையை கொண்டு முதலிலே எனக்கும் பிறகு உங்களுக்கும் உபதேசித்தவனாக, கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் பாராட்டும் உயர்ந்த குணங்களில் ஒன்று வீரமும் துணிவும். யாருக்கும் அஞ்சாமல் எதையும் துணிவோடு எதிர்கொள்கின்ற குணம் ஒரு மனிதனிடம் இருக்க வேண்டும் என்று முஃமினினுடைய குணங்களை பற்றி சொல்லப்படுகிறது இஸ்லாத்தில். அது ஒரு முஃமினினுடைய பண்பு என்றும் சொல்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். அல் முஃமினு கவியுன் ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹி மினல் முஃமினில் லைஃபி. பலகீனமான பலகீனமான முஃமினை விட பலமான முஃமின் சிறந்தவன். ஒரு முஃமின் பலகீனமாக இருக்கிறான், அவனும் முஃமின் தான். அதே நேரத்திலே பலமான முஃமின் இருக்கிறான் என்றால் அந்த பலமான முஃமின் தான் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவன். மேலும் அவன்தான் அல்லாஹ்வுக்கு விருப்பத்திற்குரியவன் என்று எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் வருகிறது. அல்லாஹ்வும் தனது அருள்மறையாம் திருமறையிலே போருக்காக தயாரிப்புகளை செய்வதை பற்றி சொல்லும்போது, வமா துன்ஃபிகு மின் ஷையின் ஃபி சபீலில்லாஹி யுவஃப இலைக்கும் வ அன்தும் லா துஸ்லமூன். போருக்கான தயாரிப்புகளை நீங்கள் செய்யக்கூடிய நேரத்திலே அந்த தயாரிப்புக்காக நீங்கள் ஒட்டகங்களை, வாகனங்களை, வாட்களை, கேடயங்களை, மிகப்பெரிய வசனம் அது, அதை தயாரித்து செய்து கொள்வதும் உங்களுக்கு நன்மையான காரியத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் என்று அல்லாஹ் தாலா முன் தயாரிப்பை பற்றி, எதிரிகளை சந்திப்பதை பற்றி, வீரமாக அதை எதிர்கொள்வது பற்றி, அதுவும் உங்களுக்கு நன்மை பாவிக்கும் விஷயம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான்.
சாதாரணமாகவே சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் விருப்பமான குணம் எதுன்னா வீரம். மற்றவர்களுக்கு முன்னால் தான் வீரத்தோடு துணிவோடு இருக்க வேண்டும், வலிமையோடு இருக்க வேண்டும், வலிமை மிக்கவராக பலம் மிக்கவராக நாம் ஆக வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பும். நான் மற்றவங்களை விட வீரமா துணிவா இருக்கணும் அப்படிங்கிறது. காரணம், பல்வேறு சவால்களுக்கு மத்தியிலே இந்த உலகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல போராட்டங்களுக்கு மத்தியிலே இந்த உலகத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கை போராட்டமாகவும் பல சவால்களை எதிர்கொள்வதாகவும் பல இன்னல்களை இடையூறுகளுக்கு மத்தியிலே வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை நம் காலகட்டத்தில் இருக்கிறது. இந்த போராட்டமான வாழ்க்கைக்கு மத்தியிலே வீரத்தோடு துணிவோடு ஒவ்வொரு காரியத்தை நாம் செய்யும் போதுதான் இந்த உலகத்திலே நாம் சுதந்திரமாக வாழக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். நம் வாழ்க்கை சுதந்திரமானதாக இருக்கும். நாம் விரும்பக்கூடிய ஒரு வாழ்க்கையாக நம்மால வாழ முடியும். அப்படி கோழைத்தனமாக வீரம் இல்லாத தன்மையோடு ஒரு முஃமின் இருக்கும்போது சுதந்திரமான முறையிலே தொழுக கூட முடியாது, இபாதத் செய்ய முடியாது. அப்படியான ஒரு நிலைக்கு ஒரு முஃமின் தள்ளப்படுவான். ஆனால் அந்த வலிமையும் துணிவும் எல்லா விஷயத்திலையும் இசை இஸ்லாம் வெகுவாக பாராட்டுது. நீ துணிவா இருக்கணும், வலிமையா இருக்கணும், சக்தியா இருக்கணும், பலமிக்கவனா இருக்கணும் அப்படின்னு இஸ்லாம் ஆதரிக்குது, தட்டி கொடுக்குது. அதே வலிமையும் துணிவும் அல்லாஹ் ஆகமாக்கப்பட்ட காரியங்களிலே, நன்மையான காரியங்களிலே இருக்கணும். வீரமும் நன்மையும் துணிவும் நன்மையான காரியங்களுக்கு பயன்பட வேண்டும். பலவீனமானவற்றை அடிப்பதற்கும் மக்களை வஞ்சிப்பதற்கும் மக்களை வஞ்சித்து கொடுமைப்படுத்துவதற்கும் கொடுங்கோல் ஆட்சி செய்வதற்கும் பிற உரிமைகளை பறிக்கும் இரக்கமில்லாத ஒரு தன்மையிலே நடந்து கொள்ளக்கூடிய பதவியில இருப்பதற்கும் அந்த வீரத்தையும் பலத்தையும் அந்த தைரியத்தையும் பயன்படுத்தக்கூடாது. இதை இஸ்லாம் ஆதரிக்கவே இல்லை. அநியாயத்திற்கு எதிராக, இதற்கு மாறாக இஸ்லாம் இப்படி சொல்லுது, அநியாயத்திற்கு எதிராக நீ குரல் கொடுப்பதற்கு, அநியாயக்கார ஆட்சியாளருக்கு எதிராக களமாடுவதற்கு, நீதிக்காக போராடுவதற்கு, இஸ்லாத்தை பாதுகாக்கும் இஸ்லாமிய எதிரிகளை அழிப்பதற்கு இஸ்லாம் ஆதரிக்கிறது. உன்கிட்ட வீரம் இருக்கணும், துணிவு இருக்கணும், அதுல ஐயமே இல்லை. ஒரு முஃமின் அப்படித்தான் இருக்கணும், தைரியமா இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணும். ஜிம்முக்கு போறதெல்லாம் இஸ்லாம் தடை செய்யவே இல்லை. உடல் ஆரோக்கியம் என்பது அல்லாஹ்விட அல்லாஹ் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருளிலே ஆக உயர்ந்தது. ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம் தான். ஒரு மனிதனுடைய உடல் வாழ்நாளிலே கொடுக்கப்பட்ட நிஅமத்துகளிலே மிக உயர்ந்த நிஅமத் ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியம். அதை பராமரிக்கிறதுக்காக சாப்பிடாம இருக்கிறதும், அதை பராமரிக்கிறதுக்காக ஜிம்முக்கு போறதும், உடல் கட்டுமஸ்தானாக வைத்துக் கொள்வதை இஸ்லாம் வெகுவாக பாராட்டுது. ஆனா அந்த உடலை வச்சுக்கொண்டு, வலிமையை வச்சுக்கொண்டு, பதவியை வச்சுக்கொண்டு மக்களை வதைக்கக்கூடிய செயல்களையும் மக்களை சிறுமைப்படுத்தக்கூடிய செயல்களையும் இரக்கம் இல்லாமல் அபகரிக்கக்கூடிய செயல்களை யார் ஒருவர் ஈடுபட்டு அந்த வீரத்தையும் துணிவையும் பயன்படுத்துவாரோ அது அந்த வீரத்தையும் இஸ்லாமும் அநீதம் என்று சொல்லுகிறது.
அது முற்றிலுமாக தடை செய்யப்படக்கூடிய ஒன்று என்று இஸ்லாம் சொல்கிறது. இத்தகைய வீரமும் துணிவும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சின்ன சின்ன பசங்கள்கிட்ட இருந்துச்சு. அதை பார்த்து பெரியவர்கள் எல்லாம் ஆச்சரியம் கொண்டார்கள். பத்ருடைய களத்திலே நாம் பார்க்கிறோம், பத்ர் யுத்த களத்திலே அல்லாஹ்வின் தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய அந்த போர்க்களத்தை பத்தி ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு விவரிக்கிறாங்க. நான் பத்ர் போர்ல நின்னுட்டு இருக்கேன், எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை, நாங்க சும்மா அப்படி நின்னுட்டு இருக்கிறோம். எனக்கு இந்த பக்கம் ஒரு பையன், இந்த பக்கம் ஒரு சின்ன பையன், அன்சாரி சஹாபாக்கள், அன்சாரி சஹாபாக்களுடைய நபி தோழர்களுடைய சிறுவர்கள் போல நாங்க முன் வரிசையில நின்று கொண்டிருக்கக்கூடிய வேளையில என் பக்கத்துல நின்று போரை சந்திக்கிறான். சாப்பாடு இல்லாம ரமலான் மாசத்துல போருக்கு வராம ஒரு சும்மா ஒரு ஒரு பொருளை வந்த பொருளை தடை செஞ்சுட்டு போலான்னு வந்த இடத்துல போராயிருச்சு. அப்போ நோன்பு வச்சிருக்கிறோம், நோம்போட நாங்க அந்த போரை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்துல எப்படி போர் செய்யறதுன்ற அந்த வழிமுறையை அல்லாஹ் எங்களுக்கு தரல. எவ்வளவு சிக்கல் மேல சிக்கல் சிக்கல், சாப்பிடுறதுக்கு உணவு இல்லாம பேரிச்சம்பழங்களையும் அங்குள்ள இலைதலைகளையும் சாப்பிட்டுக் கொண்டு நாங்கள் போருக்காக அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக நின்று கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே எங்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய வண்ணம் என் பக்கத்துல இந்த பக்கம் பார்த்தா ஒரு பையன், அந்த பக்கம் பார்த்தா ஒரு பையன். அவனை பார்த்து எங்களுக்கு இரக்கம் பெற வரவில்லை, மாறாக எங்களுக்கு இஸ்லாத்தின் மீது மேலும் பற்று ஏற்பட்டது. அப்ப அவன் சொன்னானா, அந்த பையன் சொன்னானா, என்னுடைய பெரிய தந்தையே, அபூஜஹல் யாருன்னு நீங்க அறிவீங்களா அப்படின்னு ஒரு கண்ணியமா பெரிய தந்தைன்னு சொல்றான். அப்ப அதற்கு நான் அறிவேன், நான் எனக்கு தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, அவனிடம் என்ன வேலை என்னுடைய சகோதரன் மகனே, அவனை பத்தி கேட்கிறியே, அவனிடம் உனக்கு என்ன வேலை? அதற்கு அவன் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டினானாம் அப்படின்னு சொல்லிட்டு, என் உயிர் அல்லதி நஃப்சி பியதி, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ, அந்த சிறுவன் சொன்ன வார்த்தை, என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அவனை நான் பார்த்தால் பார்த்த நொடியே நான் அவனோடு ஒட்டிக்கொள்வேன். ஒட்டிக்கொண்டு ஒன்று பிரியக்கூடிய சமயத்திலே அவன் மரணிக்க வேண்டும். பிச்சுட்டா ரெண்டு பேருடைய உடலையும் பிரித்து விட்டால் அவன் மரணிக்க வேண்டும், இல்லை என்றால் நான் மரணித்து விடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே உடம்பெல்லாம் ஹஸரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு விடவிடன்னு ஆட ஆரம்பிச்சிருச்சு. அபூஜஹல் யாரு? அவன் எவ்வளவு பெரிய இரத்த நாளங்களிலே திமிரை படைத்தவன், அவனுடைய இரத்த நாளங்களிலே திமிருக்கும். அவன்லாம் ஏன் எதற்காக இஸ்லாத்திற்காக வரவில்லை என்றால் ஈகோ. நம் மக்கள் நம்ம என்ன நினைப்பாங்க, நம் மக்கள் என்ன நம்மை பற்றி, நம் சமூகத்தை பற்றி, நம் சமூகத்தில் ஒரு பெரிய ஆளா இருக்கிறோம். அல்லாஹ் ரசூல் உண்மை, நபி அவர்கள் உண்மை, எல்லாம் உண்மைன்னு தெரியும். ஆனா அவனுக்கு என்னன்னா அந்த ஈகோ. அவன் சொன்னானா, கிதாப்ல பார்க்கிறோம், புகாரியில வருது, பத்ர் களம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்ர் களத்துல எல்லாருடைய ஜனாசாவையும் நாயம் ஸல்லல்லாஹு உத்தரவிடுறாங்க. ஜனாசாக்கள்ல, அதாவது ஷஹீதா யார் கொல்லப்பட்டாங்களோ எதிரிகளுடைய படைகளுடைய தலைகளை வரிசைப்படுத்தி அந்த தலைகளை வைப்பது அந்த அந்த காலத்தினுடைய போர் வழமை. யார் யார் மௌத்தானான்னு பாக்குறதுக்கு தலையை எடுத்து வருவதற்காக ஒரு சாபியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்புறாங்க. போய் தலையை கத்தியோட போறாங்க. அப்போ குற்றுயிருமாய் குலையுயிருமாய் கிடக்கிறான் இந்த அபூஜஹல். அவனுடைய திமிருக்கும் இரத்த நாளங்களிலே ஓடி போன மிகப்பெரிய வன்மத்திற்கும் ஒரு சிறந்த உதாரணம், ஒரு சின்ன உதாரணம். அப்போ சொல்றான் அந்த சஹாபிட்ட, ஆ சஹாபியே, அல்லாஹ்வுடைய வெற்றி உங்களுக்கு கிடைச்சதா நீங்க சந்தோஷப்படுறீங்களா? சரி ரைட்டு, என் தலையை வெட்ட போற தெரியுது, நான் வந்து எப்படினாலும் சாக போறேன், என் தலையை வெட்டுறதா இருந்தா கொஞ்சம் கீழே இறக்கி, இங்க வெட்டுவில்ல, இங்க மேலே வெட்டுவில்ல, கொஞ்சம் கீழே இறக்கி என்னுடைய தலையை அறுத்து எடுத்துட்டு போ. ஏன்னு கேட்டாராம். ஏன்பா அப்படி அறுக்கணும் அப்படின்னு கேட்டதற்கு அந்த சஹாபிட்ட அவன் அபூஜஹல் சொன்னானா, எல்லாருடைய தலையை வைக்கும் போது என்னுடைய தலை உயரமாக இருக்க வேண்டும். அனைவருக்கும் பார்க்கும் போது எல்லா தலையை விட அபூஜஹல் இவன் தாண்டா அப்படின்னு உயரமா இருக்கணும். இத்தனை நாள் மௌத்தானாலும் அவனுடைய திமிரும் வன்மமும் எவ்வளவு அப்படியே ஊறி போன ஒண்ணு. அவனை பார்த்து நாங்க கொலை செய்யணும், அவன் அவனை கொலை செய்யாம போமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது விட விடன்னு ஹசரத் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கட்டு எல்லாரும் ஒருத்த பக்கம் அப்படியே சுத்தி வர்றதை பார்த்துட்டு அவன் தான் அபூஜஹல் அவங்களே கேட்டுட்டு இந்த முஆத் முஅவ்விது இரு சிறுவர்கள் பாய்ந்து ஒருவர் குதிரையின் காலை வெட்ட, மற்றொருவர் அவனுடைய கையை வெட்ட, இரண்டு சிறுவர்களால இவ்வளவு ஆணவம் மிக்க, இவ்வளவு வன்மம் மிக்க ஒரு தலைவன், ஒரு குறைஷியினுடைய தலைவனாக போற்றப்படக்கூடிய ஒரு பெரிய ஆளு, ஒரு பெரிய தோற்றம் மிகுந்தவன், வீரமிக்கவன், ரெண்டு சிறுவர்களாக கொல்லப்பட்டான். இதை பார்த்துட்டு பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்களா, ஆச்சரியம் முட்டு போனார்கள். என்ன அது, நம்ம போரு, நம்ம எப்படியோ மூத்தா போயிருவோம், என்னமோ அது நமக்கு ஆயிரம் ஒரு சின்ன பயமாவது இருக்கும்ல. அந்த பயத்தை போக்கியது இந்த அபூஜஹலினுடைய கொலை, இந்த அபூஜஹலுடைய ஷஹீத். ரொம்ப பதினாறு வயசு கூட இருக்காது. அப்படிப்பட்ட சிறுவர்கள் வளர்ந்த மெருகேற்றிய இந்த தீனுல் இஸ்லாம் எங்க இருந்து வந்தது? இந்த மார்க்கத்தினுடைய இவ்வளவு தைரியம். ஆங்கிலேயரை எதிர்க்கும் போதும் சரி, நிறைய சம்பவங்கள் இருக்குது, ரொம்ப சுருக்கமாக நான் முடிச்சுக்கிறேன். ஆங்கிலேயர்களை எதிர்க்கும் போதும் சரி, முஸ்லிம்களுடைய உடலிலேயே ஊறி போனது இந்த வீரமும் துணிவும் வலிமையும். அந்த காலத்துல எல்லா நாட்டையும் பிடிச்சு வச்சிருந்தாங்க இல்லையா, ஒவ்வொரு நாட்டையா பிடிச்சு வச்சிருந்தாங்க. மேற்கிந்திய கலாச்சாரத்தை உடையவர்கள் ஒவ்வொரு நாட்டை வந்து பிடித்து வைத்து சுதந்திரம் கொடுத்தாங்க. அப்போ முதல் ஆளாக நின்று அந்த தாய் மண்ணிற்காக, அந்த பூமிக்காக முதல் ஆளாக நிற்கக்கூடிய, உயிரை மாய்க்கக்கூடிய போராட்ட களத்தில் நிற்கக்கூடியவர்கள் இஸ்லாமிய மக்கள்.
டெல்லியிலையும் இன்னைக்கும் இருக்கு. ஒவ்வொரு மரத்திலையும் ஒவ்வொரு ஹாஃபில் ஆலிம்களை தொங்க விட்ட கதைகள். மாப்பிள்ளைமார்கள், கேரளாத்தில் இருக்கக்கூடிய மாப்பிள்ளைமார்கள் பெரிய பெரிய நெட்ட நெட்டையா இருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் ஒரு ரயில்ல அடைச்சு கொல்லப்பட்ட ஷஹீதான அந்தஸ்தினுடைய அந்த வரலாறுகள் ஏராளம் ஏராளம். டெல்லியில இருக்குல்ல அந்த இந்தியா கேட், அந்த இந்தியா கேட்டில பேர்கள், இந்த சுதந்திர போராட்டத்திற்காக போராடியவர்களுடைய பேர்கள்ல எழுபது சதவீதம் பேர் அங்க உள்ள அதை எழுதியிருப்பாங்க. அதுல முஸ்லிம்கள் பேர் தான் இருக்கும். அவ்வளவு ரத்தங்கள்ல வீரமும் வலிமையும் போராட்ட குணமும் நம்முடைய ரத்தங்களிலே ஊறி போனது. அது சம்பந்தமா ஒருத்தர் ஆராய்ச்சி செய்கிறார். இல்ல எங்க போனாலும் இவங்க இவங்க தான் ஃபர்ஸ்ட் நிக்கிறாங்க, இவங்க தான் போராட்ட காலத்துல நிக்கிறாங்க, இது எங்க இருந்து வந்தது அப்படின்னு ஆய்வு செஞ்சு சுமார் பனிரெண்டு வருடங்கள் ஆய்வு செய்கிறார். அந்த ஆய்விலே அந்த ஆய்வு செய்வதனுடைய பெயரை நான் குறிப்பிடுகிறேன். அந்த ஆய்விலே அதற்கு பிறகு சொல்லப்பட்ட முடிவை பற்றி நான் சொல்கிறேன். ஆஸ்திரேலியாவினுடைய தலைநகர் வியன்னாவின் எல்லை வரை சென்றடைந்த இந்த உலக யுத்தம் உலக யுத்தம் நடத்தி கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் போது உறுதியையும் வலிமையையும் பெற்றவர்கள் முஸ்லிம்கள். அதனுடைய ரகசியத்தும் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக ஆய்வு செஞ்சவர் தான் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம்களிடத்திலேயும் எண்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட முஸ்லிம் அல்லாதவர்களிடத்திலேயும் ஆய்வு மேற்கொண்டதன் அடிப்படையில் எடுக்கப்பட்டதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இந்த ஆய்வினுடைய விளைவு இஸ்லாம் அவர்களுடைய குர்ஆனிய இல்மிலிருந்து, இஸ்லாம் அவர்களுக்கு குர்ஆன் போதிப்பதிலிருந்து ஒவ்வொருடைய உள்ளத்திலும் சிறு வயதிலேயே குர்ஆனை மனனம் செய்கிறார்கள். சின்ன வயசுல ஒரு ஏழு வயசு பையன் தொழுவ வைக்கிறான், அல்லாஹ்வுடைய அந்த கலாம மனனம் செய்கிறான். மனனம் செய்யும் போதே அதற்கான உறுதியும் அந்த எண்ண ஓட்டமும் அவனுடைய உள்ளத்திலே உறுதியை கொடுக்கிறது, வலிமையை கொடுக்கிறது. நாம் எந்த இடத்திலே இருந்தாலும் எந்த நேரத்தில் இருந்தாலும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படின்ற சிந்தனையை அவனுக்கு கொடுக்கிறது. அது அவனை வலிமைப்படுத்துகிறது. குர்ஆன் என்னோடு இருக்கிறது என்கின்ற அந்த துணிவை, அல்லாஹ்வுடைய கலாம் ஷெரீஃபை நான் ஓதி இருக்கிறேன், அதை படித்து இருக்கிறேன் என்று மக்தப் மதரசாக்களில் இருந்து ஐந்து வயது ஆறு வயது சிறுவனிடம் இருந்தே குர்ஆன் அவர்களுக்கு அந்த வலிமையை, அந்த தைரியத்தை, போராட்ட குணத்தை கொடுக்கிறது அப்படின்னு ஆய்வுல முடிக்கிறார். இதை பார்த்துட்டு அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் வீரமும் போராட்டமும் அந்த போராட்ட குணங்களும் அந்த வலிமையும் ஒரு முஃமினிடத்தில் எப்போதும் இருக்கும். அதற்கு காரணம் அவன் தாங்கி சுமக்கக்கூடிய குர்ஆன், குர்ஆனுல் கரீம். வாழையடி வாழையாக முஸ்லீம்களிடத்தில் இருந்தது, சாபா பெருமக்களிடத்தில் இருந்த சாபாக்கள் அந்த சிறுவர்களை பார்த்து ஆச்சரியமுற்று போனார்கள். ஏழு வயது ஆறு வயது சிறுவர்களை பார்த்து ஆச்சரியமிட்டு போனார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களிடத்திலே இந்த குர்ஆனிய அந்த இல்மினுடைய பரக்கத் இல்லாமல் போனது.
முன்னாடி இருந்த மக்கள்கிட்ட இருந்துச்சு, குர்ஆனை மரணம் செஞ்சாங்க. இன்னைக்கு எழுபது வயசு எண்பது வயசு ஆன போதும் கூட சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய சூறாவை திருத்தமாக லெஃபலோட தஜ்வீதோட ஓத முடியறது இல்லை, மனப்பாடம் இல்லை, குர்ஆனை கையில எடுத்து பார்க்கறதே இல்லை. இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்முடைய போன்ல, செல்போன்ல, லேப்டாப்ல, டிவியில மூழ்கி இருக்கக்கூடிய சமூகம் முன்னாடி தொழுகைக்காக வந்துட்டாங்கன்னா முதல் சஃப்ல ரெண்டாவது சஃப்ல இருக்கக்கூடியவங்கலாம் குர்ஆனோட உட்கார்ந்திருப்பாங்க. அந்த குர்ஆன் என்ன, அது என்ன சும்மாவா? குர்ஆன் எவன் ஒருவன் ஓதுகிறானோ அவன் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறான். ஒருவனுக்கு துஆ செய்ய கூட நேரம் இல்லை, துஆ செய்ய கூட நேரம் இல்லாமல் ஓதுகிறான் என்றால் அவனுடைய தேவையை அல்லாஹ் அறிந்து பூர்த்தி செய்வதாக ஹதீஸ்கள்ல வருகிறது. அப்படிப்பட்ட குர்ஆன் கரீம், குர்ஆன்ல உள்ள ஒரு ஜுசூல உள்ள ஒரு சூறால உள்ள ஒரு ஆயத்துல உள்ள ஒரு ஆயத்துல உள்ள ஒரு வசனத்துல உள்ள ஒரு லெஃபல்ல உள்ள ஒரு எழுத்துல உள்ள ஒரே ஒரு நூலில் உள்ள ஒரு நொக்கத்தாவிற்கு இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய ஏழு வானம் ஏழு பூமி கொடுத்தாலும் ஈடாகாது. அவ்வளவு உயர்ந்தது அந்த நொக்கத்தாவுடைய அந்தஸ்து. நம் நமக்கு தெரியறதில்லை. அந்த வீரமும் அந்த போராட்ட குணமும் வலிமையும் எங்கிருந்து நமக்கு வருகிறது? நாம் வலிமையாக இருப்பதற்கு காரணம் அந்த குர்ஆன். அந்த குர்ஆனை நம் பிள்ளைகளுக்கு நாம் ஓதல, நாம் அந்த பிள்ளைகளை நாம் வார்த்தெடுப்போம். குர்ஆனிய சமூகமாக இந்த சமூகத்தை உருவாக்குவோம். அல்லாஹ் ரபுல் இஸ்ஸத் நம் அனைவருக்கும் நம் பிள்ளைகள் அனைவருக்கும் குர்ஆனிய சமூகமாக உருவாக்கி வீரமுள்ள எல்லா சமயங்களிலும் வலிமையுள்ள சமூகமாக சமுதாயமாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை வல்ல ரபுல் ஆலமீன் உருவாக்கி தந்தர் புரிவானாக. வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.